வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் எப்படி உள்ளது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். எது நல்ல நேரம், எது கெட்ட நேரம் என்பதையும் பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: மகர ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு என்னும் பாம்பு, மூன்றாம் இடத்தில் சனி பகவான், சனி வக்ரம் பெற்று உள்ளார் திருக்கணித பஞ்சாங்கப்படி. மகர ராசிக்கு ஆறாம் இடத்தில் குருவும் சுக்கிரனும், ஆறில் குரு சுக்கிரன். அதாவது மகர ராசிக்கு குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பது நல்லது. இரண்டாம் வீட்டை குரு பார்ப்பது யோகம். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் மாணவ மாணவிகளுக்கு இது அற்புதமான காலகட்டம். படிப்பில் எந்த தடையும் இருக்காது. நீங்கள் நினைத்த இலக்கை இலகுவாக கடந்து முடிப்பீர்கள். வெற்றி உங்களுக்காக காத்திருக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்தமட்டில் இந்த நேரம் சிறப்பான நேரமாக உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் சுக்கிரன். மனைவி பிள்ளைகள்,
நான் ராகுல் ஸ்கூலுக்கு போயிருக்கான்.
மனைவி வேலை செய்யும் இடத்தில் கணவன், சுக்கிரன் கலத்திர ஸ்தானாதிபதி, அவரே உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. பிள்ளைகளுக்கு உங்கள் மகர ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்தஸ்தானம் எதுவென்றால் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார், குருவோடு இணைந்து உள்ளார். இரண்டு குருமார்கள் ஆறில் உள்ளனர். ஆறாம் இடத்தில் குரு இருந்தால் பகை என்று சொல்வார்கள். பிள்ளைகளிடம் அடுத்து கணவன் மனைவியிடம் சில கருத்து வேறுபாடுகள் வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்கள், நல்லது நடக்கும். அடுத்து ஏழாம் இடத்தில் சூரியன், புதன், சந்திரன். இது எட்டுக்குடைய சூரிய பகவான் ஏழாம் இடத்தில், மகர ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி புதன் பகவான் ஏழாம் இடத்தில், சந்திரன் இப்போது ஏழாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். தந்தை மூலமாக நன்மைகள் உங்களுக்கு நடக்க நிச்சயம் வாய்ப்புகள் உண்டு. கோபம் உங்களுக்கு சத்துரு, கோபத்தை தூக்கி போட்டு விடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். எட்டாம் இடத்தில் செவ்வாய், செவ்வாயும் கேதுவும்.
குடும்பஸ்தானத்தில் ஒரு பாம்பு, எட்டாம் இடத்துல மாங்கல்ய ஸ்தானத்தில் ஒரு பாம்பு இருக்கு. கூட செவ்வாய் சுகஸ்தானாதிபதியும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதியும் பாம்போடு இணைந்து உள்ளார். உறவுகளால் நிம்மதி கெடும், ஜாக்கிரதையாக இருங்கள். கவனமாக உறவுகளிடம் பழகுவதில் எச்சரிக்கையாக இருங்கள். பேசும் வார்த்தைகளில் நிதானம், பொறுமை அவசியம். விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பத்தாம் நாள் திருதியை திதி, ஆயில நட்சத்திரம் இன்று அமிர்த யோகம். இன்று மாலை ஆறு பதிமூணு வரை தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்னைக்கு நாளைக்கு திங்கக்கிழமை, திங்க செவ்வாய்க்கிழமை மதியம் வரைக்கும் மகர ராசினியர்கள் வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. விபத்துகளை தவிர்க்கலாம். வாகனங்களை ஓட்டும்போது மிக கவனமாக பொறுமையாக ஓட்ட சொல்வது நல்லது. நீங்கள் ஓட்டினாலும் பொறுமையாக ஓட்டுங்க. உங்கள் டிரைவர் இருந்தாலும் மிக பொறு போக வேண்டிய அவசியத்துக்கு பொறுமையாக போகலாம். நீங்கள் நிதானமாக ஓட்டுங்க அப்படின்னு சொல்லுங்கள். சந்திராஷ்டமம் ஏதாவது ஒரு பிரச்சனை கலப்பிவிடும். உடல் திடீர்னு சார் நான் நிறைய நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, சார் நான் வந்து அன்றைக்கி சந்திராஷ்டமம் வீட்டில் அம்மா அப்பா சொன்னாங்க வெளியே போகாதுன்ட்டு, நான் ஃப்ரெண்டுங்களோட போனேன் சார், வேகமாக ஆக்சிடென்ட் ஆகி கால் உடஞ்சி போச்சு. இதெல்லாம் ஏற்பாடு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு பிள்ளையாருக்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை வைத்து வெள்ளம் உருண்டை வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். அடுத்து ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது உடல் பாதைகள் உபாதைகள் வராது, ஹெல்த் இஷ்யூ வராது, விபத்து நடக்காது. ஒரு இடத்துல பயமாக இருக்குது எனக்கு, என்னமோ தெரியல, எனக்கு பயம் பயம் அடிக்கடிக்கு எல்லாத்துக்கும் பயம் வருது. இதை எப்படி நான் தவிர்ப்பது என்றால் ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டால் தைரியம் கிடைக்கும், மனபலம் கிடைக்கும், உடல் பலம் கிடைக்கும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. எது நல்ல நேரம், எது கெட்ட நேரம்? அதாவது ஒரே நேரம் என்னமோ எல்லாமே ஒரே நேரம்தான். எல்லா நேரமும் எத்தனையோ ராகு காலத்தை நம்ம கடந்துட்டோம், எத்தனையோ யமகண்டத்தை கடந்துட்டோம், எல்லா கெட்ட நேரங்களையும் கடந்தாச்சு, எல்லா நல்ல நேரங்களையும் கடந்தாச்சு. இப்போ ஒரு போட்டி வச்சுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஓட்டப்பந்தயமோ இல்லை செஸ்ஸோ இல்லை கிரிக்கெட்டோ எதுலேயோ அதில் வந்து யார் தோக்குறாங்களோ அந்த நேரம் அவங்களுக்கு வந்து கெட்ட நேரமாக இருக்குன்னு நினச்சிக்கலாம். ஆனால் இவங்க தோல்வி அடையிறாங்க பார்த்தீங்களா, அதே நேரத்தில் அதே நேரம் இவங்க தோல்வி பெற்ற அதே நேரம் இன்னொருவருக்கு வெற்றியாளருக்கு நல்ல நேரமாக அமைகிறது. அதனால் இதில் கெட்ட நேரம் நல்ல நேரம்ன்றது வந்து நம்ம ஏதாவது வீடு கிரகப்பிரவேசம், திருமணம் அது போன்ற நேரங்களில் பார்ப்பது நல்லது. ஆனால் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்போ எறும்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பார்க்கலாம். நிறைய வீடியோ யூடியூப் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலஞ்சு எறும்பு சேர்ந்து பெரிய கரப்பாம்பூச்சி, பெரிய பல்லி இறந்து போயிருந்தால் அதை இழுத்துன்னு போவோம். இல்லை ஒரே ஒரே எறும்பு வந்து கரப்பாம்பூச்சி இழுத்துன்னு போகக்கூடிய வீடியோலாம் நம்ம யூடியூப்பில் பார்க்கலாம், ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் மனுஷன் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம விட வெயிட் அதிகமாக இருக்கும், நம்ம தூக்க முடியாது. ஆனால் எறும்பு தன்னை விட ஒரு நூறு மடங்கு அதாவது எடையில் அதிகமான கரப்பாம்பூச்சியோ எதையோ அதை தூக்கக்கூட அது அது இந்த இடத்துலேருந்து எடுத்துன்னு போய் இன்னொரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு உணவாக சேர்த்து சேர்த்து பாதுகாத்து கொள்ள அது முயற்சி செய்கிறது. எறும்பு ஏற்கனவே சுறுசுறுப்பானது. அதுபோல சுமைகள் எதுவாக இருந்தாலும் நாம் எறும்பு போல தைரியமாக இருந்து நம்ம முயற்சிகள் செய்து கொண்டே இருந்தால் எல்லா நேரமும் வெற்றி, அதாவது வெற்றிக்குரிய நேரங்கள் தான். முயற்சிகள் நிச்சயம் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு வாழ்க்கையில் ஜெயிச்சிரு ஜெயிச்சிருக்காங்கன்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து முயற்சியால் தான். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், அதிர்ஷ்டம் மூலமாகவும் வரும். அது அவருடைய சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் அது அப்படி இருக்கும். மகர ராசி நேயர்கள், நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த என்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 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 பதினஞ்சு இருபது பேர் வந்து மகர ராசி நேயர்கள் நான் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் என்னுடைய மகள் கூட மகர மகர ராசி தான். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவு கூர்மை அதிகமானவர்கள், புத்திசாலிகள், ஆளுமை நிறைந்தவர்கள். ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு அடங்க மாட்டார்கள், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு அடங்க மாட்டார்கள். அன்பு காட்டினால் ரொம்ப அவங்கள வந்து ஈஸியாக அவங்கள டச் பண்ணணும்னா, அதாவது அன்பால் டச் பண்ணணும்னா விசுவாசமாக இருப்பாங்க. அன்பால் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா, அன்பால் நீங்கள் அவங்கள வந்து அவங்ககிட்ட நெருங்கி பழகுனீங்கன்னா ரொம்ப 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 மென்மையானவர்கள் மகர ராசினியர்கள். கோபம் வந்துருச்சுன்னா தான் அவங்களுக்கு வந்து விஸ்வரூபம் எடுப்பாங்க, விஸ்வரூபம் எடுப்பாங்க. ஒருத்தனை அழிக்கணும்னு நினச்சா முடிச்சிருவாங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் ரெண்டு மகர ராசிக்காரர் நான் பார்த்துருக்கேன். ஒருத்தர் நல்ல வசதியாக ஓஹோன்னு இருக்கார், ஒருத்தர் வந்து ஒரே குடும்பத்தில் நான் பார்த்த உண்மையான நிகழ் நிகழ்வு. எனக்கு ஒரே வயசும் ஒரே வயசு தான், ஒரே நட்சத்திரங்கள் தான். ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் வித்தியாசம் இருக்கும். ஆனால் ஒருவர் வந்து மிகப்பெரிய கோட்டீஸ்வரராக வாழ்கிறார். இன்னொருவர் பார்த்தீங்கன்னா அப்படியே இன்னொருவர் அவர் ஒரு பெண், அவருடைய கணவர் இறந்து விட்டார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போராடுறாங்க.
இப்படி இருக்காங்க. இன்னும் இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய வசதிகள் இருக்குது, நிறைய பணம் இருக்குது, கோடி கோடியாக பணம் இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. நிம்மதி. இவர் ஒரு ஆண், தன் மனைவியுடன் தன் பிள்ளைகளுடன் சண்டை போட்டுக்கொண்டு தனியாக ஒரு வீட்டில் தனியாக இருக்கார். இதெல்லாம் வந்து ஏன் நடக்குது? கடவுள் நமக்கு வந்து அம்மா அப்பா கொடுத்து கொடுத்து ஒரு பேக்ரவுண்டை கொடுத்து அம்மா அப்பா நம்மளை படிக்க வைக்கிறாங்க, வேலைக்கு போகிறோம், நல்ல நிலைமைக்கு வரோம். சின்ன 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 மனசில் வந்து ஒரு வலிகள், கோபங்கள், அதெல்லாம் பெருசுக்கு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட என்ன நல்லது இருக்குதோ அதை அதிகமாக நம்ம வந்து நேசிக்க ஆரம்பித்தோம்னா உறவுகள் மேலே அதிகமான பாசம், அன்பு இருக்கும். இப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். சொந்தங்கள்லாம் சொந்தங்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வரும். இப்போ நான் இந்த மூணு பேர் நாலு பேர் சொன்ன பதில பதினஞ்சு பேர்கிட்ட நான் இது வச்சேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகை வகையில் உயர்ந்திருக்காங்க, தாழ்ந்து இருக்காங்க. இதுக்கு அவங்க அவங்களுடைய சுயஜாதகம் முக்கியம். என்ன தசை நடக்குது, என்ன என்ன தசா புத்தி நடக்குது, தசைக்குண்டான கிரகம் லக்னத்திலிருந்து எந்த எத்தனாம் இடத்தில் எத்தனாம் பாவத்தில் அமர்ந்துள்ளது, அந்த வீடு கொடுத்த கிரகம் யாரோடு இணைந்து உள்ளார்கள், இப்படி நிறைய பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா தான் அது இது நடக்கும். நேரம் வந்து ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் மனதை வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள், உடலை வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் எண்ணங்களுக்கு அதிக வலிமையை நீங்களே கொடுங்க. உங்களுக்கு நண்பனாக நீங்களே மறு அவதாரமாக எதிரில் வந்து இந்த படத்தெல்லாம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, மேஜிக்காக தன்னுடைய மனசாட்சி பேசுகிற மாதிரி நீங்களே அது மாதிரி ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டவர், அதாவது வந்து தாழ்த்தப்பட்டவர்னா ஒரு பயந்த சுபாவம், நம்மளால் இனிமேல் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது, நம்ம வந்து இன்ஃபிளாட்டி காம்ப்ளெக்ஸ் நிறையா இருக்கும், அது போன்ற குணங்களும் ஒரு மனிதனுக்கு இருக்கும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அதை தூக்கி எறியுங்கள். தைரியசாலியா வா, நீ என் கூட சேர்ந்துக்கோ, நீ எனக்கு தைரியத்தை கொடு. என்கிட்ட என்ன திறமசாலி இருப்பாங்க, திறமசாலி வச்சுங்க, புத்திசாலியை வச்சுங்க, யோசிங்க. பொறுமைசாலின்னு ஒருத்தர் இருப்பான். எல்லா வெற்றிகளுக்கும் பின்னாலும் ஒரு பொறுமை இருக்கும். அந்த பொறுமைசாலியை கிட்ட பொறுமைசாலியை நீங்கள் உங்க கூட சேர்த்துக்கிட்டு, இதெல்லாம் வந்து நான் வந்து அறிவுரையோ இல்லை வந்து மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸோ எல்லாம் எதுவும் கிடையாது. கடந்து வந்தாச்சு, வாழ்க்கையை கடந்து வந்தாச்சு. திரும்பி பார்த்தா இளமை போச்சு, எல்லாம் போச்சு. ஆனால் வாழ்க்கையோட அர்த்தங்கள் தெரியுது, வார்த்தையோட வலிகள் என்ன, சந்தோஷம் என்ன, ஒரு வயது அனுபவம் தான் கொடுக்கும். எத்தனையோ புத்தகத்தில் என்ன வேணா படிச்சிடலாம், ஆனால் அனுபவம் தரக்கூட அனுபவம் தரக்கூடிய ஒரு பலம் வந்து வேறு எதுலையுமே கிடைக்காது. அதனால் வந்து மகர ராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் சனி, சனி யோகத்தில் இருக்கார். யோகமான இடத்துல உங்களுக்கு ராசிக்கு அதிபதி சனி பகவான் நேர்மையானவர். மகர ராசினியர்கள் நான் பார்த்த பார்த்தவரை மிக நேர்மையானவர்களாகவும் அடுத்தவருக்கு உதவி செய்ய மனப்பக்குவம் உள்ளவராகவும், எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் தனக்கென்று ஒரு அடையாளத்தை பதிக்கக்கூடியவராகவும் நான் பார்த்திருக்கேன். சிலருக்கு அது கிடைக்காமல் போகலாம். அது உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அது, அதனால அந்த தசை மூலமாக தான், ஏன்னா கர்மா மூலமாக தான் இந்த ஜோதிட கணக்கே பார்த்தீங்கன்னா கர்மா மூலம் தான் எல்லாமே நடக்கும். இப்போ உடம்பு ஆரோக்கியம் பிரச்சனைகள்லாம் மகர ராசிக்கு நிச்சயமாக வரும். கவனமாக இருங்கள். இரண்டாம் வீட்டில் பாம்பு, பாம்பு ராகு பார்த்தீங்கன்னா செல்வம் நிறைய கொட்டக்கூடிய நேரம் ஒரு சிலருக்கு அமையும். அவர்கள் தேர்ந்தெடுக்கும் பாதை நல்ல பாதையாக இருக்க வேண்டும், வெற்றியான பாதையாக இருக்க வேண்டும். அதே பாம்பு தவறான பாதையில் போனால் அடிமட்டத்துக்கு ஒருத்தரை வந்து பெரிய பணக்காரராக இருப்பாங்க, அப்படியே கீழே வந்து விட்டுட்டு வறுமையில் வாடக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிவிடும் ராகு என்ற பாம்பு. இந்த ராகு என்ற பாம்பு பாம்பு உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும், வெற்றி கொடுக்க வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் அல்லது திருநாகேஸ்வரம், ராகுஸ்தலம், அதெல்லாம் திருக்காளஹஸ்தி, திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பள்ளம், நிறைய இருக்கு சர்பஸ்தலங்கள். இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ஒரு புராண கோயிலுங்க எல்லாமே. அந்த கோயிலில் போய் வழிபட்டால் தோஷம் விலகும். நாக பாம்பு என்றால் படையே இருக்கும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் கெடுக்கிறதுக்குன்னு சில ஜந்துக்கள் இருப்பாங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அவங்களுக்கு நீங்கள் இடம் கொடுத்துடாதீங்க, அவங்க அவங்களுக்கு நீங்கள் அடிபணிஞ்சிடாதீங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அதனால் வேலை செய்கிற இடத்தோட உங்கள் வேலையை பறிக்க சில சூழ்ச்சிகள்லாம் நடக்கும். இப்போ குரு உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் எத்தனை திறமைசாலியாக இருந்தாலும், எத்தனை முயற்சியாளர்கள் எத்தனை முயற்சி பண்ணாலும் சில நேரத்தில் தடங்கள் வரும். சோர்ந்துடாதீங்க, தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சு கொண்டே இருங்க. நீங்கள் என்னைக்கு ஒரே ஒரு கிளிக்கு அந்த இடத்துல தான், அந்த நேரம் தான் உங்களுக்கு நல்ல நேரம். அது ராகு காலம் கூட இருக்கலாம், அது யமகண்டம் கூட இருக்கலாம், புரியுதுங்களா? ஆனால் என்னைக்கு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உங்கள் முயற்சி மூலமாக ஒரு வளர்ச்சி வளர்ச்சிக்குண்டான ஒரு அடையாளம் உங்களுக்கு கிடைக்கும். அதை பக்குவமாக பத்திரமாக பத்திரமாக பத்திரப்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளுங்கள். மகர ராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக உலகில் உள்ள அனைத்து தெய்வங்கள், விநாயகர் பெருமான், சிவபெருமான், மகாவிஷ்ணு பெருமாள், அல்லாஹ் அல்லாஹ் பகவான், இயேசு பகவான், அன்னை தெய்வங்கள், கருமாரியம்மன், கருமாரியம்மன், நிறையா மீனாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி, அது மாதிரி நிறைய அன்னை தெய்வங்கள் இருக்குது. எல்லாருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் என்ன நீங்கள் வேண்டுகிறீர்களோ அந்த வேண்டுதல்கள் பலிக்க நானும் பிரார்த்தனை செய்கிறேன். என்னுடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம்.